34 வயசுல இன்றைக்கு உலக நாடெல்லாம் டேஸ்ட்ல பேசக்கூடிய தேவி மசாலா நாமத்தை உருவாக்கி இருக்கிறீங்க. வாழ்த்துகள், எங்களுடைய வாழ்த்துகள். இந்த தேவி மசாலா நிறுவனத்தில் இப்பொழுது நிகழ்ச்சியில் டீயோட விளையாடி கொண்டிருக்கிறார். என்னாலும் சிரிச்சு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
நித்யா ஜெயச்சந்திரன்.
நித்திய நித்யா ஜெயச்சந்திரன்.
ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரன்.
அப்படியா?
ஆ.
எவ்வளோ வருஷமா நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க?
நான் 2 இயர்ஸ் ஆகுது.
2 இயர்ஸா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா. ரைட். எங்கே இருக்கிறீங்க?
மானிப்பாய்.
மானிப்பாதானா? உங்களுடைய கடமை என்ன? டீயோட விளையாடுறதா?
பேக்கிங் வேலை.
பேக்கிங் வேலை. ரைட், அருமையான வேலை. ஒரு பேக் ஒன்று செய்து காட்டுவீங்களா?
ஆ.
ரைட்டா, மைக்கை வச்சுட்டு இருக்க செஞ்சு பார்ப்போம். அவங்களோட லேபிளை வச்சுட்டு, வா, என்ன மாதிரி கிட்ட வச்சு கையில் சுடாதா?
இல்லையா?
சுடாதா?
இல்லை.
பார்க்க பயமாக இருக்கு. செய்யுங்க இருக்கா? இவ்வளோ கடினமான வேலையா சும்மா சிம்பிளாக செய்றீங்க. ரைட், சிறப்பு சிறப்பு சிறப்பு. வேறு வேலை செய்வீங்களா இல்லை இது மட்டும்தானா?
எல்லா வேலையும் செய்யும்.
எல்லா வேலையும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ரைட், சூப்பர். ஓகே, நன்றி.
சரி,
அந்த பெக்கெட்டுக்குள்ள மிக்சரை போடுற சகோதரி பேச போறாங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
சோனா மேகலா.
ம்?
மேகலா.
மேகலா, ரைட். எங்க இருக்கிறீங்க?
மானிப்பாய்.
மானிப்பாயிலிருந்து இப்போ இந்த வேலை செய்துட்டு இருக்கிறீங்க. என்னம்மா, எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். நீங்களும் அனுபவமான ஆள் தானே? ரைட். என்னம்மா அந்த வேலை பிடிச்சிருக்கா?
ம், பிடிச்சிருக்கு.
ரைட். இப்படி அள்ளி அள்ளி போட அப்படி ஆசையா இருக்குமா? பார்க்க அப்படிதான் இருக்கு, செய்து பார்த்தா தான் தெரியுமே. அள்ளி அள்ளி போட பார்க்க நல்லா தான் இருக்குமே. Right, okay. இது வந்து போடைக்குள்ள இப்போ உங்களுக்கு அளவுன்னு இருக்கா? அப்படி நீங்கள் ஒரு நிறுவை இருக்கு, அது உங்களுக்கு அப்படியே பழகிடுச்சு என்ன?
நிறைய இருக்கும். ஆ.
சரி, சும்மா இருக்கா போடுங்க பார்ப்போம். மைக்கை கீழே வச்சுட்டு, மைக்கை கீழே வச்சுட்டு ஒருக்கா போட்டு காட்டுங்க, எப்படி பார்ப்போம். ரைட், அருமை, சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஓகே, நன்றி அம்மா.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேரு?
மகாலிங்கம் சாலினி.
மகாலிங்கம் ஷாலினி. ரைட். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம்.
எங்கிருந்து வாரீங்க வேலைக்கு?
ஆனைக்கோட்டை.
ஆனைக்கோட்டை. உங்களோட பங்கு என்ன இந்த நிறுவனத்தில்? தேவி காட்டடிக்கிறது.
காட்டு அடிக்கிறது. ஓ.
ஒரு அடிங்க பார்ப்போம். உங்களோட கார்டு மைக்கை கீழே வச்சுட்டு ஒரு அடிங்க பார்ப்போம். பெரிய கார்டை காட்டுங்க பார்ப்போம்.
இந்த
ரைட், இது நீளமான கார்டு ஒன்று இருக்கும். இந்த கார்டில் போட்ட மிக்சர் பேக்கெட்லாம் பேக் பண்ண பிறகு அதை கார்டில் வச்சு அழகா எல்லாரும் கடைக்கு கொடுப்பீங்களா? இதான் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஒரு கார்டன் எத்தனை பேக்கெட்டுமா?
10.
10 பேக்கெட். Right, okay. நீங்க வீட்டை போகும்போது வரும்போது கடைகள்ல இது இப்படி காட்டு கொண்டு இருந்தா உங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாடு நான் அடிச்ச காட்டு அப்படின்னு அப்படியா? ரைட், உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். என்ன எல்லாம் நான் நெருப்பில் அடிச்ச பேக்கெட் அப்படின்னு சந்தோஷப்படுவீங்களா? Right, super super. இப்போ இங்க 4 பேர் வந்து 4 விதமான வேலைகளை வந்து ஈடுபடுறாங்க. இவர் வந்து பேக்கெட் வந்து உற்பத்தி செய்கிறது, லேபிள் டேக் அடிக்கிறது, அந்த வேலை செஞ்சுருக்காங்க. என்ன மாதிரி இந்த எடுக்கிறாங்கன்னு பாருங்க, வித்தியாசம் நல்லா இருக்குது. ஸ்பீட். நன்றி 4 பேருக்கும். ஓகே,
வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இன்று நாங்கள் வந்திருக்கின்றோம் மானிப்பாயில் அமைந்திருக்கும் தேவி மசாலா நிறுவனத்திற்கு. சிறப்பான முறையில் சுவையான தரமான சுகாதார முறைப்படி அமைந்த அனைத்து தின்பண்டங்களையும் இவர்கள் உற்பத்தி செய்து வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். வட மாகாணம் முழுவதும் இவர்களுடைய விற்பனை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தவிர புலம்பெயர் நாடுகளில் இருந்து வருகின்றவர்கள் மற்றும் புலம்பெயர் தேசங்களுக்கு செல்கின்றவர்களும் இவர்களுடைய தின்பண்டங்களை கொண்டு செல்கின்ற ஒரு சுவை இவர்களிடம் இருக்கிறது. இங்கே பணிபுரிகின்ற ஊழியர்களும் சிறப்பாக சந்தோஷமாக ஒரு குடும்பமாக தங்களுடைய கடமைகளை செய்து வருவதாகவும் நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்னும் இன்னும் சிறப்பான பல விஷயங்களை நாங்கள் அவர்களுடன் பேசி பார்க்கலாம். இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இங்கே பணிபுரிகின்ற ஊழியர்கள் ஒவ்வொருவரும் இது தங்களுடைய நிறுவனமாக தங்கள் கடமையாக மன விருப்புடன் செய்து வருகின்ற நிலைமையும் உண்மையில் ஆச்சரியத்தை தந்தது. ஏனென்றால் இந்த காலத்தில் இவ்வளவு அர்ப்பணிப்புள்ள ஊழியர்களை நாங்கள் கண்டுகொள்வது மிகவும் கடினம் இல்லையா?
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னம்மா?
கருணாகரன் செல்வநாயகி.
கருணாகரன் செல்வநாயகி அம்மா. எவ்வளவு காலம் அங்கே வேலை செய்றீங்க?
1 year finish. 1 year.
வா, 1 இயரா வேலை செய்றீங்க.
ஓ.
வேலை பிடிச்சிருக்கா?
ஓ, வேலை பிடிச்சிருக்கு.
ரைட். என்னம்மா உங்களோட கடமை என்ன இந்த நிறுவனத்துல? என்ன வேலை செய்றீங்க?
இங்கே நாங்கள் பேக்கிங், மிக்சர் பேக்கிங், இந்த பேக்கிங் ஐட்டங்கள் எல்லாம் பேக் பண்ணுறது.
இந்த மிஷின்லாம் நீங்கள்லாம் பேக்கெல்லாம் தயார் பண்ணுவீங்களா?
ஓ, மிஷினில் தான் பேக் பண்ணுவோம். ஆனால் பிளாக்கிலும் பேக்கிங் ஓட்டுவோம் இருக்கு.
உங்களோட உற்பத்தியெல்லாம் சும்மா தரமா இருக்கு. வெளிநாட்டுக்காரெல்லாம் கேட்குறாங்க விரும்பி.
ஓ, அப்படியான தரமானதான். நாங்கள் 1 வீக் 2 டைம் எல்லாம் புதுசு புதுசாக தான் செய்கிறது.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
கொஞ்சம் சத்தமா பேசணுமா?
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
சதீஸ்வரி.
சதீஸ்வரி.
ஆமாம்.
நீங்களும் நிறுவனத்துல வேலை செய்றீங்க.
ஆமாம்.
எத்தனை வருஷமா வேலை செய்றீங்க?
3 வருஷம்.
3 வருஷமா வேலை செய்றீங்க.
ஆமாம்.
என்னென்ன உற்பத்தி செய்றீங்க நீங்க?
மிக்சர், கச்சான் பகோடா, மரவள்ளி பகோடா, பைட்ஸ், மசாலா, எல்லா வகையான.
எல்லா வகையானதும் செய்றீங்க. ரைட். இப்போ எத்தனை ஸ்டாஃபிங் இல்லாம அவங்களோட வேலை செய்றாங்க?
13.
13 ஊழியர்கள் வேலை செய்றீங்க. ஒரு ஃபேமிலியா வந்து வேலை செய்றீங்க. மிக சந்தோஷமா இருந்துச்சு. ரைட். உங்களோட நிறுவனத்தினுடைய உற்பத்திகள் வந்து இப்போ எங்கெங்க வரைக்கும் கொண்டு போறீங்க?
உள் மாவட்டம், வெளி எல்லாம் வெளி மாவட்டம்.
உலகில் வெளி மாவட்டம் எல்லாம் கூடுதலாக வடக்கு மாகாணம் முழுக்க போறீங்க.
ஆ, வடக்கு. ஆ.
தேவி மசாலா நிறுவனத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் நிர்வாகி இவர்தான். வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உங்களுடைய பேர் என்ன?
இந்த பேர் நிரோஜன், பி நிரோஜன்.
கிட்டத்தட்ட உங்களோட வயசு நல்ல குறைவு நினைக்கிறேன் இல்லையா?
34.
இலங்கையுடைய வடக்கு மாகாணம் முழுவதுமா உங்களோட உற்பத்தி போயிட்டு இருக்கு.
ஓ,
உத்தியோகர்கள் உங்களோட ஊழியர்களோட பேசியிருக்கிறோம். எல்லாரும் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் போல சந்தோஷமா பேசினாங்க, சிறப்பாக வேலை செய்கிறாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு ஒரு இந்த கம்பெனி உருவாக்கணும்னு சொல்லி?
ஏன்னா 2004ஆம் ஆண்டு சும்மா சின்ன சின்ன இதாக தொடங்கினது.
ம்
முதல்ல ஒரு மிக்சர் மட்டும்தான் நாங்கள் முதல் போடுறாங்க.
ஓகே.
மிக்சரும் மரவள்ளியும்.
ம்
அது பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிறகு 2006ஆம் ஆண்டுலேருந்து 2012ஆம் ஆண்டு அப்புறம் நிப்பாட்டினாங்க.
ம்
நிப்பாட்டி பிறகு திருப்பி 2018ஆம் ஆண்டு திருப்பி தொடங்கினாங்க.
ரைட். அப்போ நிறைய நிறைய சவால்கள் எல்லாம் இருக்குது இல்லையா?
ஓ, கட்டாயம் கட்டாயம்.
நிறைய என்ன என்ன சொல்றது, போட்டி நிறுவனங்கள்
போட்டி இப்போ ஒவ்வொரு முறையும் சீசனுக்கு ஒவ்வொரு போட்டி வந்து கொண்டே இருக்கும்.
நிறைய இப்போ கன பேர் வந்து இது செய்கிறாங்க இல்லையா?
ஓ, மிக்சர் ரெண்டு இப்போ தொட்டதை விட எல்லா இடமுமே மிக்சர் தான். எல்லா இடமே மிக்சர் போட்டினா இதில் போட்டி உலகம் தான்.
ஆனால் அந்த டேஸ்ட் சுகாதாரமான முறையில் தயாரிக்கிறது.
நம்ம எல்லாம் போட்டியில் இப்போ எங்களுக்கு எல்லாமே இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, மற்றது பிரதேச செயலத்தால் ஒரு வருஷம் இருக்கிறது இருக்குது, மற்றது சுகாதாரம் சம்பந்தமான ஃபுல் டாக்குமெண்ட்ஸும் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ம் ம் அடுத்தது வந்து உங்களோட ஊழியர்களை நான் பார்த்த பொழுது எல்லாரும் சிறப்பான முறையில் சுகாதார முறைப்படி க்ளவுஸ் எல்லாம் போட்டு தலையில எல்லாம் போட்டு நீட்டாக நிற்கிறத பார்த்தாலே உண்மையில
ஓ, இந்த 10 வருஷத்துல இந்த சுகாதார சீர்கேடான எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வேற இல்லை.
முறைப்பாடு ஒன்றும் வேற இல்லை.
ஒரு முறைப்பாடும் இது வேற இல்லை, இனியும் வரக்கூடாது. அதான்
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய செயற்பாடுகள் பார்க்கின்ற பொழுது புரிகிறது. மிக அருமையாக செய்கிறீர்கள்.
பிஸ்னஸை கூட்டுற பிளான் இருக்குது. அந்த மசாலா சாமான்கள் கொஞ்சம் அடுத்த நெக்ஸ்ட் இயர்லேருந்து போடுற பிரச்சனை, தூள் ஐட்டம், கட்டத்தூள், அப்படியான மசாலா ஐட்டம் ஒரு 20 ஐட்டம் நாங்கள் மார்க்கெட்டில் இறக்குறோம்.
ரைட். ம்
அதை விட பேக்கிங் ஸ்டைல் மாத்திரம்.
ஆ
பேக்கிங் ஸ்டைல் இப்போ நான் இவை ஒட்டி கொண்டு இருக்கிறதெல்லாம் மிஷினரிஸ் வரும்.
ஆ இல்லை, படிப்படியாக தானே போகணும் இல்லையா?
மிஷினரிஸ் எல்லாம் ஊட பண்ணியிருக்கிறோம். அதான் டக்குன்னு போயிடலாம் தானே.
ரைட். உங்களோட பிரான்ச் வந்து இது மட்டும்தான், தலைமை இடம் வந்து இதுதான்?
இல்லை, இது தலைமையிடம். குளப்படி சந்தையில் ஒரு பிரான்ச் இருக்குது, கந்தமடை சந்தையில் இருக்குது.
ஓகே. ம்
நெக்ஸ்ட் மந்த் சாவச்சியில் ஒரு பிரான்ச் ஒன்று ஓப்பன் பண்ண பிளான் போட்டு கொண்டு இருக்கிறோம்.
ரைட். இப்போ ரெண்டு, இதை விட ரெண்டு கிளை நிறுவனமும் மூன்றாவது சாவகச்சேரியில்.
ரெண்டு நடந்து கொண்டு இருக்குது இப்போ சாவச்சேரியோ. Thank you.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வாகனம் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, டிரான்ஸ்போர்ட் கூடுதலாக வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்கள் கூட தேடி வாங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக உங்களோட நிறுவனம் திகழுது.
வாகனம் இல்லாமல் இருக்கோம். ஓ,
எதிர்காலத்தில் நீங்கள் இன்னும் இன்னும் சிறப்பாக வளரணும், நிறைய வாடிக்கையாளர்களை உலகமெல்லாம் கொண்டிருக்க வேண்டும் சொல்லி நாங்களும் எங்களுடைய நேயர்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களும் கண்டிப்பாக உங்களுடைய தேவி மசாலா ப்ராடக்ட் வந்து தேடி வாங்கக்கூடிய ஒரு வகையில் உருவாகணும். நாங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்றோம். நன்றி நன்றி.
நன்றி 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 அண்ணா.
ஓகே சொந்தங்களை, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கலாம். அதுவரையில் வணக்கம் சொந்தங்களே.